அனைவருக்கும் வணக்கங்க. பின்னால் விட்டு காவல்துறை மூலமும் டீ கடை அருகே விட்டிருக்கும் அனைத்து பொதுமக்களுக்குமான ஒரு முக்கிய அறிவிப்பு. இங்கு திருப்பயர் கிராமத்தில் நடைபெறுகின்ற அவலம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே ஒரு முன்னுதாரணம். அதற்கு காரணம் எங்கள் ஊரு திருப்பயர் பெரியேரியின் நடக்கும் அவலங்கள் மற்றும் எங்கள் திருப்பயர் சுற்று வட்டாரத்தில் உள்ள கிராமங்கள் பாதிக்கப்படுவதை சார்ந்து தற்போது பேச வருகிறேன். தயவு செய்து அனைத்து மக்களும் உன்னிப்பாக கவனிக்கவும். நான் கடந்த 23 வருடமாக எங்கள் திருப்பயர் கிராமத்தின் ஏரியை பாதுகாக்க அல்லும் பகலும் பாடுபட்டு வருகிறேன். ஆனால் இந்த மாவட்ட ஆட்சியரும் இந்த வட்டார ஆட்சியரும் இந்த வட்டார வளர்ச்சி அலுவலரும் எங்கள் ஏரிக்கும் எங்கள் கிராமத்திற்கும் மிகப்பெரிய துரோகத்தை விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனை நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் வரைக்கும் சென்றும் பயனளிக்கவில்லை. அதனால்தான் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் தமிழர் கட்சி மூலியமாக முன்னெடுத்துள்ளோம். அதற்கு முன்னுதாரணம் நான் அனுப்பிய மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பிய கடிதங்கள் இதோ. மாவட்ட ஆட்சியருக்கு, வட்டார ஆட்சியருக்கு, வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு அனுப்பிய கடிதங்கள், அதற்கு பதில் வந்த கடிதங்கள், அதற்கு ஒப்புதல் சீட்டு வந்த கடிதங்கள். அதாவது நான் ஒரு சட்ட போராளி மட்டுமில்லை, நான் ஒரு இயற்கை விவசாயி, நான் ஒரு இயற்கை விவசாயி. அது மட்டுமல்ல, நான் ஒட்டுமொத்த உயிரினங்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதன். அதனால் தான் இந்த மக்களையும் மண்ணையும் உயிருக்கு மேலாக நேசிக்கிறேன். தயவு செய்து அனைத்து உளுந்தூர்பேட்டை தொகுதி மக்களும் இதை உன்னிப்பாக கவனிக்கவும். அதாவது எங்கள் ஊர் ஏரிக்கரை 3 கிலோமீட்டர் தூரம் உடையது. அதில் 1 கிலோமீட்டர் தூரம் வரையில் மட்டும்தான் கடந்த 15 வருடமாக பலப்படுத்தப்படுகிறது. மீதமுள்ள 2 கிலோமீட்டர் கரை மற்றும் கோடி கரைகள் முள்புதர்களாலும் மிகப்பெரிய சேதமடைந்துள்ளது. அவற்றை சீர் செய்யாமல் வட்டார வளர்ச்சி அலுவலர் திருடனுக்கு துணை போகிறார், திருட்டு தலைவருக்கு, ஊராட்சி தலைவருக்கு துணை போகிறார். நான் வெட்ட வெளிச்சமாக ஊடக நண்பர்களுக்கு, உளவுத்துறைக்கு அனைவருக்கும் தெரியப்படுத்தி விட்டேன். மக்களே, இனிமேல் நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். உங்கள் ஒரு ஓட்டால் மட்டும்தான் பதில் சொல்ல வேண்டும். அதுதான் கடைசி வாய்ப்பு. மக்களே, உங்களுக்கு உணவு கிடைக்காது, உங்களுக்கு தண்ணி கிடைக்காது, உங்களுக்கு நல்ல காற்று கிடைக்காது. உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கலாம். அனைவருக்கும் சொல்கிறேன், அனைத்து மனிதர்களும் சொல்கிறேன். வட்டார வளர்ச்சி அனைத்து அரசு ஊழியர்களுக்கும், அனைத்து காவல்துறைக்கும், அனைத்து உளவுத்துறைக்கும், முதலமைச்சர் வரை இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் செல்லும் என்று உறுதியாக நம்புகிறேன். நான் 10 கிராமங்களில் ஒரு ஒரு வீடாக சென்று துண்டறிக்கை, இந்த நோட்டீஸை கொடுத்துள்ளேன். அனைத்து எனது தாய் தமிழ் உறவுகளும் அழுகிறார்கள், கண்ணீர் வடிக்கிறார்கள். காரணம், இயற்கை வளங்கள் சூறையாடப்படுவதால், காடுகள் அழிக்கப்பட்டதால், சிப்காட் என்ற நிறுவனம் வரப்பட்டதால் காட்டு பன்றிகள், மயில்கள், மான்கள், குரங்குகள் அனைத்தும் விவசாய நிலங்களையும் விவசாய குடியிருப்பு பகுதிகளையும் வீடுகளிலும் புகுந்து மிகுந்த அட்டூழியத்தை பண்ணுகின்றன. ஒரு விவசாயி பெண் சொன்னார், அதை நான் காணொலியாகவே வெளியிட விரும்புகிறேன். பட்ட பகலில் குரங்குக்கு கணையார் கிராமத்தில் குரங்குக்கு உணவில்லாததால், காட்டில் எந்த ஒரு உணவும் இல்லாததால், காட்டில் யூக்கலிப்டஸ் தைல மரம் போட்டதாலும், காட்டில் தற்போது காட்டை 250 ஏக்கரை அழித்து சிப்காட் கொண்டு வருவதாலும் அனைத்து காட்டு பன்றிகளும் மயில்களும் மான்களும் குரங்குகளும் விவசாய நிலத்தை நோக்கி மட்டும் பயணிக்கவில்லை. அனைத்து குடியிருப்பு பகுதிகளையும் நகரங்கள் முதல் கிராமங்கள் வரை அனைத்து குடியிருப்பு பகுதியிலும் நுழைந்து மிகுந்த அட்டூழியம் செய்தது பாவம். அந்த பாவத்தை எல்லாம் ஸ்டாலின் அரசு பொறுப்பேற்கும். ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய பாவம் உண்டு. அவருக்கு பாவம், அவருக்கு மன்னிப்பே கிடையாது. அரசன் எவ்வழியோ அவ்வழியோ மக்கள். நான் கடந்த 10 நாளாக தூங்கவில்லை. இன்று இரவு 1 மணி நேரம் கூட தூங்கவில்லை. காரணம், இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று ஒவ்வொரு வீடாக சென்று துண்டறிக்கை கொடுத்தேன். அதனால் தான் ஒரு சில விவசாய பெருமக்கள் மட்டும்தான் வந்திருக்கிறார்கள். அவர்கள் மேல் குறையில்லை, அவர்கள் வாழ வழி இல்லை. அவர்கள் களவெட்ட போனால்தான், அவர் விவசாயம் செய்தால்தான், அவர் ஆடு மாடுகளை பராமரித்தால் தான் அவர்களுக்கு வாழ்வாதாரம் உண்டு. அதனால் தான் அவர்களால் வர முடியவில்லை. அனைவரும் வருகிறேன் வருகிறேன் என்று சொன்னார்கள். ஆனால் அவர்களுடைய சூழ்நிலை வர முடியவில்லை. அவர்கள் வேன் வைப்பீர்களா, பசு காசு கொடுப்பீர்களா, என்ன கொடுப்பீர்கள் என்று கேட்கிறார்கள். காரணம், இந்த திமுக திருட்டு திமுகவும் திருட்டு அண்ணா திமுகவும் கோட்டரும் பிரியாணியும் காசும் பணமும் டாடா ஏசியும் கொடுத்து ஆடு மாடுகளை ஏற்றி வருவதால் ஏற்றி வந்தன. அவைகள் அதை போல் எங்களால் செய்ய முடியாது. காரணம், நாங்கள் கொள்ளையடிக்கவில்லை. எங்களுடைய உழைப்பு பணத்தில் மட்டும்தான் இந்த கட்சியை நடத்துகின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு என்னுடைய பங்களிப்பாக மட்டும் 20,000 ரூபாயை செலவு செய்துள்ளேன். காரணம் எங்கள் ஏரியை பாதுகாக்க வேண்டும். வட்டார வளர்ச்சி அலுவலர், மாவட்ட ஆட்சியர் அனைவருக்கும் தெரியப்படுத்திவிட்டேன். இனிமேல் எனக்கு சாகுவதை விட வேற வழி இல்லை. ஆனால் நான் சாக மாட்டேன். ஏனென்றால் நான் சட்ட போராட்டம் செய்வேன், சட்ட போராட்டம் செய்வேன். நான் அது உறுதி. சட்டப்படி மட்டுமில்லை, நான் இன்னும் ஒரு வார காலத்தில் நான் எங்கள் அண்ணன் seeman-ஐ வர வைத்து எங்கள் ஏரியை புனரமைப்பேன். என் சொந்த செலவில் என் தான் தாய் தமிழ் தம்பிகளிடம் பிச்சை எடுத்து அந்த ஏரிக்கரையை சீர் செய்வேன். அதற்கு அனைத்து ஊடக நண்பர்களும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். இந்த இந்த திருட்டு திருவாளர்கள் எங்கள் மேல் பொய் வழக்கு போட விரும்புவார்கள். அதுக்கெல்லாம் நாங்கள் அஞ்சுவர்கள் இல்லை. என்னை 5 முறை சிறைக்கு அனுப்பியுள்ளார்கள். பொய் வழக்கு போட்டு அது சிறை செல்வதெல்லாம் எங்களுக்கு சகஜம். என்ன அண்ணன் சொல்வது போல சிறைச்சாலை புனிதமான சாலைதான். நாங்கள் அங்கு போய் விசனப்பட மாட்டோம். அங்க போய் நூலை எடுத்து படிப்போம். இன்னும் எங்கள் அறிவை செதுக்கிக் கொள்ளுவோம். ஆனா திருட்டு திமுக காரர்களே, அண்ணா திமுக காரர்களே, காங்கிரஸ் காரர்களே, பிஜேபி காரர்களே, நீங்கள் இயற்கை வளத்துக்கு எதிராக போகாதீர்கள். உங்க பிள்ளைக்கும் உங்க மனைவி உங்கள் பேர பிள்ளைக்கும் தண்ணி கிடைக்காதடா முட்டா பசங்களே, காத்து கிடைக்காதடா முட்டா பசங்களே, மண்ணு கிடைக்காதடா முட்டா பசங்களே, நல்ல உணவு கிடைக்காதடா முட்டா பசங்களே. தயவு செய்து இதெல்லாம் புரிஞ்சுக்கங்கடா. இந்த அளவுக்கு நான் பேச மாட்டேன். ஏன் முட்டாளுன்னு சொல்ல வரேன்னா அந்த அளவுக்கு நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்டா. நான் மட்டும் இல்லை, எங்க கிராமங்கள் பூரா நான் ஒரு ஆளா பேசல, 10 கிராம மக்கள் விவசாய பெண் சொன்னா குரங்கு வீட்டில் புகுந்து பட்ட பகலில் என்ன தண்ணி பிடிக்க கதவு திறந்து போகலே உள்ளார பூந்து 3000 ரூபா ரேஷன் பொருளை, ஒரு மூட்டை அரிசி, பருப்பு, எண்ணெய், புளி, மொளா எல்லாத்தையும் குரங்கு சாப்பிட்டுருச்சு, சூறையாடிடுச்சு. காரணம் அதுக்கு உணவு இல்லாம ஆக்கிட்டான் காட்டுல. இழந்த பழம், சூறப்பழம், கலாப்பழம், ஈச்சம்பழம், நுணாப்பழம், அனைத்து விதமான பழங்களும் அனைத்து கால சூழலிலும் கிடைத்தன. மழைக்காலம், வெயில் காலம், பனிக்காலம், அனைத்து காலங்களிலும் இயற்கை எண்ணெய் உருவாக்கி தந்துள்ளார். அனைத்து உயிர்களுக்குமான உணவுகளை, அந்த உணவுகளை எல்லாம் அழித்துவிட்டு யூக்கலிப்டஸ் மரம் தமிழ்நாடு பூரா போடப்பட்டுள்ளது. அதில் எங்கள் திருப்பயிர் கிராமம் அடங்கும். திருப்பயிர் கிராமங்கள் உட்பட கிட்டத்தட்ட 40 கிராமங்கள் இந்த காட்டை அழிக்கப்பட்டதால், இந்த காட்டில் உள்ள யூக்கலிப்டஸ் மரம் போட்டதாலும், சிப்காட் வருவதாலும், சிப்காட் வர இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, இப்பதான் துவங்கி இருக்கிறான். மண்ணை புறா ஏரி மண்ணை புறா சுரண்டி சிப்காட் கொண்டாந்து கொண்டான். முட்டா பசங்கடா, முட்டா பசங்கடா, என்ன முட்டா பயலுங்களா. ஏற்கனவே அந்த காடு உயரமா இருக்குதுடா, அது மேல ஏன்டா இன்னும் ஏரி மண்ணை கொண்டாந்து கொட்டுறீங்க? ஏன்டா பண்றீங்க? ஏன்டா கொலகார பசங்களா? மண் இருக்கிற மண்ணு போதுண்டா, அது அருமையான மண்ணுடா. அதுல இயற்கை 250 ஏக்கர் இயற்கை விவசாயம் பண்ணலாம்டா கவர்மெண்ட் நினைச்சா. அதான்டா seeman அண்ணன் சொல்றாரு. படிச்சு படிச்சு சொல்றாரா. டே நாயே, ஏ பண்ணியே, ஏ குரங்கே, ஏண்டா மனுஷன் மிருகமே, ஏண்டா நீங்க இப்படி பண்றீங்க? டே விவசாயம் பண்ணி விவசாய பொருளை ஏற்றுமதி பண்ணுடா, அதுல வருண்டா வருமானம். ஏண்டா குவார்டரு கடை வச்சுதான் குவார்டரு வித்து தான் நீ தமிழ்நாட்டை பண்ணுமாடா நாயே. இங்கு வராத என்னுடைய தாய் தமிழ் உணர்வு உறவுகள் அனைவருக்கும் நன்றி. ஏனென்றால் அவர்களால் வர முடியாததற்கான சூழ்நிலை, அவர்களுடைய பொருளாதார சிக்கல், அவருடைய வேலை பளு, அதனால் தான் வர முடியவில்லை. நான் சொல்லி ஒரு நண்பர் வந்துள்ளார் எங்கள் கிராமத்தில் இருந்து. இப்போதான் வந்துட்டு அவர் ஃபோன் பண்றார், ஐயா நான் தம்பி நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவருக்கு 1000 பிரச்சனை, பாவம் அவர் எல்லா வேலையும் போட்டு நான் சொன்னதுக்காக வந்துட்டு ஃபோன் பண்றார். அவர் கிராமத்துல இருந்து ஒரு 5-6 பேர் வந்திருக்கிறாங்க. காரணம் அவருக்கு பல வேலை செய்யணும். ஆடு மாடு பட்டி, என் ஆடு மாடு பட்டி, என் பொண்டாட்டி ஒண்டியா மேய்க்குது 21 மாட்டை. நான் இயற்கை விவசாயம் பண்றேன். நான் எவ்வளவு வேலையை போட்டு வந்திருக்கேன்டா முட்டா பசங்களே, நாளைக்கு உங்களுக்கு உணவு கிடைக்காம போயிடுண்டா. நான் 12 ஏக்கர்ல இயற்கை விவசாயம் பண்ணேன்டா. அதனால தயவு செய்து நீங்க திருந்தி நாளைக்கே இந்த ஏரிய கரையை சரி பண்ணல, இந்த காட்டு வளங்களை கனிம வளங்களை காட்டுல அனைத்து விலங்குகளுக்கான உணவை நீங்க உற்பத்தி பண்ணல, அடுத்த நிமிஷமே seeman அண்ணனை வர வச்சு அடுத்த 30 நாள்ல இங்க மாபெரும் மாநாடு போட்டு உங்களெல்லாம் கிழி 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 தொங்க விடணும்டா. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.